தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேலும் 2025ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களது வாழ்க்கையில் இந்த வருடத்தில் உள்ள அத்துணை கஷ்டங்களையும் விலக்கி செல்வமும் செல்வாக்கும் பெருகி உங்களது வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு 2025ஆம் ஆண்டு கடகராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு சுப பலன்களையும் கொடுக்க போகின்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக இருக்கும். கடகராசி நண்பர்களே, கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது மிகவும் போராட்டம் நிறைந்த பாதையே. நிறைய கடகராசி நண்பர்கள் பாருங்க, சார் எங்க வாழ்க்கையில இனி இழக்க எதுவுமே இல்லை, எல்லாமே இழந்து நிற்கிறோம். காரணம், கடந்த ஒரு 2.25 வருஷமாக அஷ்டமச்சனி. எவ்வளவு பெரிய திறமசாலிகளாக இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய ஒரு புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருந்தாலும் கூட தடுமாறியே தீரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் கொடுத்தார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலுக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி நமக்கு சனி பகவான் அஷ்டமச்சனியிலிருந்து விடைபெறுகிறார். அதே போல மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் 11ஆம் பாவகத்திலிருந்து 12ஆம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். தன்னுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் மற்றும் 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறுக்குடையவன் 12ஆம் பாவகத்தில் மறைவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதையும் தாண்டி ராகு பகவான் 9ஆம் பாவகத்திலிருந்து 8ஆம் பாவகத்திற்கு வருகிறார். ராகு பகவான் பொறுத்தவரையும் 8ஆம் பாவகத்தில் மறைவது அபரிவிதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக கேது பகவான் 3ஆம் பாவகத்திலிருந்து 2ஆம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார்.
இந்த ஒரு 4 வருடக்கோள்களும் ஒரே வருடத்தில் கிரக பயிற்சிகள் ஆகுவது பல வருடங்களுக்கு ஒரு முறையே. ஆக ஆண்டு பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகங்கள் 4 கிரகங்களும் இந்த வருடத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியையும் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைவுகளில் வருகின்றது. இந்த தருணத்துல கடகராசி என்பவர்கள் கடந்து வந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவால், ஒரு எதிர்நீச்சல். ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக தெளிவா சிந்திச்சு உங்களுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி அழகா சரி பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல தோல்வி. சார், நான் எவ்வளவோ போராடி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை உருவாக்கி ஜெயிக்கிற தருணத்துல, வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணத்துல இமி அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறு நடந்து இல்லை ஒரு தடங்கள் உருவாகி அந்த ஒரு வாய்ப்புகள் எல்லாமே நிலைகுலைஞ்சு போயிருச்சு. எனக்கு கைக்கு எட்டுனது வாய்க்கெட்டல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை கடகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு உண்டு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொழில் ரீதியான தடங்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து நஷ்டம். எவ்வளவு முயற்சி பண்ணி நம்ம தொழிலை சரி பண்ணி கொண்டு வந்தாலும், எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டா நம்ம தொழிலை ஹேண்ட்லிங் பண்ணியிருந்தாலும் கூட தொழில் முன்னேற்றமான நிலையில் இல்லை. எங்க தவறு நடக்குது, ஏன் தொழில் சரிஞ்சு போகுது, ஏன் அடுத்தடுத்து பொருளாதாரத்துல நஷ்டம் வருது, ஏன் கடன் மேல கடன் உருவாகுது, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, கேட்காத இடத்துல கடன் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பல நாள் கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்சிருந்த சொத்துக்கள் இந்த கடந்த 2 வருஷத்துல எல்லாமே அழிச்சிட்டு நாங்க நிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை. இதையும் தாண்டி பொருளாதாரமும் சரிவு, குடும்ப ரீதியாக நிம்மதி இல்லை, உடல் ஆரோக்கியமும் இங்க சரியா இல்லை, மனசு முதல்ல தெளிவா இல்லை, எதை எடுத்தாலுமே ஒரு குழப்பம், எல்லா சொந்த பந்தங்களும் நமக்கு பகையா மாறி நிக்குதுங்கிற ஒரு சூழ்நிலை. யாரெல்லாம் முக்கியம் நினைச்சோமோ அவங்கெல்லாம் நமக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறினாங்க. மற்றவங்களுக்காக நம்ம வாங்கி கொடுத்த ஒரு பணத்துக்கு இன்னைக்கு நம்ம வட்டி கட்டிட்டு இருக்கிறோம். நம்ம பணம் கொடுத்த இடத்துல இருந்து வரல, நம்ம வாங்கின இடத்துல கட்ட முடியல. மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் கடகராசி என்பவர்களுக்கு உருவாகியது. காரணம் அஷ்டமச்சனி. எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும் கூட சனி பகவானுக்கு அடக்கமே. அப்போ நீங்க போராடாத போராட்டம் இல்லை. நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் இந்த நேரத்துல நாங்க மனசு விட்டு சொல்லணும் அப்படின்னா எங்களுக்கு உயிர் மட்டும்தான் மீதியா இருக்கு, மற்றது எதுவுமே இல்லை சார். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பேரு, புகழ், பல நாள் சேர்த்து வச்சிருந்த சொத்து, என்னுடைய நிரந்தர ஒரு அசட்டு, பூமி, வீடு எல்லாத்தையும் இழந்து நாங்க நிக்கிறோம். கடன் இன்னைக்கு சிறுக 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 உருவாகி இன்னைக்கு ஒரு பெரிய தொகையா மாறி நிக்குது. இதுல இருந்து நாங்க வெளியில வந்துருவோமா அப்படிங்கக்கூடிய மன உளைச்சலும் மன போராட்டமும் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனாலும் கூட பாருங்க, உங்களுடைய தைரியத்தை மட்டும் இன்னி வரை நீங்க கைவிடாம இருக்கிறீங்க. உங்களோட இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையும் தைரியமும் தான் கடகராசினர்களுக்கு மிகப்பெரிய பலம். யார் ஒருத்தர் உதவி பண்ணி நான் வளரணுங்கிற அவசியம் இல்லை, என்னுடைய ஒரு சூழ்நிலையை நானே சரி பண்ணி கொண்டு வந்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஒரு சாதகமான வாய்ப்பு கிடைச்சா போதும். இப்ப பாருங்க, நீங்க மற்றவங்க உதவி பண்ணி மேல வரணும்னு நினைக்க மாட்டீங்க, மற்றவங்க சப்போர்ட் பண்ணி அதுல நம்மளுடைய பிரச்சனையை முடிச்சுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி நீங்க உதவி பண்ணவங்க நிறைய பேர் இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க, உங்களுக்கு உதவி பண்றதுக்கான ஆட்கள் இல்லை. ஸோ இன்னைக்கு நினைச்சாலும் உங்க பிரச்சனையை அழகா உங்க உறவுகளாலையும் நண்பர்களாலையும் தீர்க்க முடியும். ஆனா இங்க யாரும் தீர்க்கிறதுக்காக முன் வரல. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் உங்களை அழகா பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போது அழகா விலகி போனாங்க. இந்த 2 வருஷத்துல நீங்க எதை தெரிஞ்சுக்கிட்டீங்களோ இல்லையோ, ஆனா வாழ்க்கையில எது உண்மையான உறவு, எது போலியான உறவு, எது உண்மையான நட்பு, எது போலியான நட்பு, கட்டின மனைவி முதற்கொண்டு, பெற்ற பிள்ளைகள் முதற்கொண்டு, கட்டின கணவன் முதற்கொண்டு, யாரெல்லாம் நமக்கு உண்மையா இருக்கிறாங்க, யாரெல்லாம் நமக்கு போலியா இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய படிப்பினை கொடுத்தது தான் கடந்த காலகட்டம். கடகராசி என்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலுக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு கிரகமைப்பு கொடுக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு. நாம் என்ன சொன்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அஷ்டமச்சனி தீர்வுக்கு வருது. உங்களுடைய சுய பலம் பிறக்கக்கூடிய வருடம் இந்த 2025. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். அற்புதமான பண வரவுகளை உருவாக்குனாங்க. நிறைய பேருக்கு பாருங்க, அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்கம் இருந்துட்டே தான் இருந்திருக்கும். ஆனா அந்த இன்கம் வந்த வருமானம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல. தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத செலவுகள், அப்படியே ஒரு சுக்குநூறா என்னுடைய பணமெல்லாம் பிரிஞ்சு போயிருச்சு. எல்லா இடத்துலையும் நான் பணத்தை இறைச்சிட்டேன், இப்ப எதையுமே சேர்த்த முடியல, என்னுடைய தேவையை கூட இங்க பூர்த்தி பண்ணிக்க முடியலங்கிற ஒரு மன உளைச்சல். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம் இந்த ஒரு 2025ஆம் ஆண்டு. அஷ்டமச்சனியிலிருந்து நீங்க விலகி வரீங்க. உங்களுடைய சுய திறமை இந்த நேரத்துல வெளிப்படும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் ஏறக்கூடிய ஸ்தானம் பாக்கிய ஸ்தானமாக 9ஆம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார். அப்போ மே மாதம் 18ஆம் தேதி வரை ராகு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றார். 9இல் ராகு, 9இல் சனி பகவான், சனி பிளஸ் ராகு கூடுமான வரையும் உங்களுக்கு தொழில் முறையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். பல நாள் நீங்க தேடிட்டு இருந்தீங்க இல்லையா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, ஒரு நல்ல நேரம் பிறக்குமா, ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா நம்ம பெரிய லெவலில் சாதிச்சிடலாமே, என்னுடைய திறமை காமிக்க ஒரு களம் எனக்கு அமையலையே அப்படின்ட்டு அந்த களம் இந்த 2025ஆம் ஆண்டு சரியாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நீங்க முயற்சி பண்ண வேண்டியது உங்களுடைய தொழில் சார்ந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முயற்சி பண்ணுங்க. ஒரு மனிதனுடைய முதுகெலும்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொழில். இந்த தொழில் சரியா இருந்துட்டால், பொருளாதார நிலை சரியா வந்துட்டால், பணம் காசுல நமக்கு தடையில்லாமல் வருமானங்கள் இருந்துட்டால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அதே நேரத்துல தொழில் சரியா இல்லை, எங்க வருமானம் சரியா இல்லை, சொந்தங்கள் கூட கூட நிக்கிறது இல்லை, உறவுகள் கூட நம்ம பக்கத்துல நிக்கிறது இல்லை, நம்மள நல்லவங்கன்னு சொன்னவங்க கூட நம்மளை விட்டுட்டு விலகி போய் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல நம்மளுடைய தொழில் நம்ம கம்பீரமா கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் சனி பிளஸ் ராகு 9ஆம் பாவகத்தில் தொழில்காரகன் சனியுடன் ராகு சேரும் பொழுது உங்களுடைய தொழிலை நீங்க பல மடங்கு வளர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதே போல புதிய தொழில் ஆரம்பிக்கணுங்க, எல்லாமே லாக் ஆயிட்டேன், இதுக்கு மேல நான் புதுசாக தான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், புதுசாக தான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், புதுசாக தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய தொழில் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய தொழில் மிக அருமையான முறையில வளர்ச்சி அடையும். அதையும் தாண்டி உங்களுக்கு 11ஆம் பாவகத்தில் உள்ள குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதி 12ஆம் பாவகத்திற்கு மாறுகின்றார். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அவர் மாறுகிறார். ஆறுக்குடையவன் பன்னெண்டில் நின்று அவருடைய நேரடி பார்வையாக 6ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. கடகராசி என்பர்கள் எதுக்காக கடன் படுறோம், ஏன் கடன் பட்டோம், என்ன நம்ம அங்க உருப்படியா செஞ்சு வச்சிருக்கிறோம், ஒரு விஷயமும் நம்ம இங்க நிலையா செய்யல, ஆனா கடன் பார்த்தா இங்க வேற லெவல்ல மாறி நிக்குது, என்ன செஞ்சோம்னே தெரியல, ஆனா கடன் சுமை நம்ம கழுத்து இன்னைக்கு நெரிச்சிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய மன உளைச்சல்ல உள்ள ஒவ்வொரு கடகராசி நண்பர்களுக்கும் கண்டிப்பா இந்த வருடத்துல உங்களுடைய கடன் சுமைகளை கணிசமா நீங்க குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவீங்க. கடன் சுமைகள் விலகும். அதையும் தாண்டி குரு பகவானது பெயர்ச்சி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான உயர்வுகளை கொடுக்கும். ஏன்னா 11ல குரு வக்ரம். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த 11ஆம் பாவகம் தான் அடுத்த நிலைக்கு கொண்டு போறது. நிறைய பேர் பாருங்க, வேலை வாய்ப்புல இருக்கக்கூடியவங்க, உத்தியோக ரீதியா இருக்கக்கூடியவங்க, உயர் அதிகாரியா இருக்கக்கூடியவங்க, ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய காவல்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, தீயணைப்புத்துறை, ஸோ இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம்டு ஒரு ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய டிப்ரெஷன், மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம். பதவியில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தகுதிக்கு மீறின ஒரு சில வீண் பேரு, அதே போல் அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி ஒரு மதிப்பு மரியாதை இந்த இடத்துல இருந்திருக்காது. நமக்கான அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைச்சிருக்காது. யாரோ பண்ண தப்புக்கு நம்ம கைகட்டி நின்று பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். ஸோ உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பணி செய்யக்கூடிய இடத்துல நமக்கான ஒரு தகுதிக்கு தகுந்த ஒரு மதிப்பு மரியாதை, அதனால வந்த ஒரு மன உளைச்சல் இன்னைக்கு குடும்ப ரீதியாகவும் கூட ஒரு சில நெருக்கடிகளை சந்திச்சிருப்போம். ஸோ வேலையில் இருக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷனை வீட்டில் காமிச்சு குடும்பத்திலையும் மன நிம்மதியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நம்ம வந்து ஒரு சில தடங்களை உருவாக்கி இருப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த ஊதியத்தில் உயர்வு, ரெண்டாவது உத்தியோகத்தில் உயர்வு, உங்களுடைய மதிப்புக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம், உங்க பதவிக்கு தகுந்த ஒரு கௌரவம், இது எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதால் கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. 11லிருந்து குரு இடம் மாறுவதால் உங்களுடைய உத்தியோக நிலை உயர்வு பெறும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு வெளிநாடு போறதுக்கு தடை. ஸோ நிறைய முயற்சி பண்றோம், படிப்பு இருக்குது, பணம் இருக்குது, ஆனா எல்லா ப்ராசஸும் கரெக்டா போகுது, கடைசி நிமிஷத்துல தடங்கள் ஆகுது. ஏதோ ஒரு பேப்பர் பெண்டிங், ஏதோ ஒரு லீகல் பிரச்சனை, என்னால் அங்கே மூவ் ஆக முடியல. கண்டிப்பா அந்த நேரத்துல வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையும். உங்களுடைய பயணம் மிக சிறப்பாக அமையும். அதனால உங்களுக்கு வளர்ச்சியும் கிடைக்கும். அதே போல அரசு பணிக்காக நிறைய முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனா கடைசி நிமிஷத்துல பெண்டிங் ஆகுது. ஏதாவது ஒரு பேப்பர் கரெக்ஷன்ல லாக் ஆகுறோம், அல்லது வந்து எக்ஸாம்ல ஃபைனல் வரையும் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகுறோம். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த அரசு பணி அப்படிங்கிறது கடகராசி என்பவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருந்தது. 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அரசு பணிக்கு தகுதியானவங்களா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு பணி உங்களுக்கு நிரந்தரமாகும். அதையும் தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, பூமி சார்ந்த விஷயங்கள் தடங்கள். சொந்தமா ஒரு பூமி வாங்கணும்னு நினைக்கிறேங்க, ஏதோ ஒரு வகையில தடங்களாயிட்டே போயிட்டு இருக்கு. பணம் இருந்தா இடம் அமையல, இடம் இருந்தா பணம் அமையல. ஸோ இது ரெண்டுமே வந்து எங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா போயிட்டு இருக்கு. இன்னை வரையும் ஒரு சொத்துக்கள் வாங்க முடியல. அதையும் தாண்டி வீடு கட்டலான்னு முயற்சி பண்றோம், ஆனா வீடு கட்ட முடியல. சரி, கட்டின வீடு ஒரு சிலருக்கு பாருங்க பாதியிலே பெண்டிங்காய் நிக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த மண் மனை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தடங்களாவே போயிட்டு இருக்கு. கட்டாயம் கடகராசி என்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கான பூமி சேர்க்கையும் உண்டு, அதே போல் மனை சேர்க்கையும் உண்டு. மனையில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணிடுவீங்க. நிறைய பேர் இந்த நேரத்துல வீட்டுல ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நீங்க எடுப்பீங்க. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா 4ஆம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால மண் மனை சார்ந்த விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி பண்ணி அந்த பூமி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து கையில கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த வருடம் உங்களுக்கு அமையும். நிறைய பேருக்கு பாருங்க மண் மனை சார்ந்த வழக்குகள், சொத்துக்கள் ரீதியான வழக்குகள் போயிட்டு இருக்கு சார், எங்களுக்கு இன்னும் அந்த பாகப்பிரிவினை ப்ராப்பரா வரல, இல்லை அண்ணன் தம்பிகளுக்குள்ள எங்களுக்கு ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு, பங்காளிகள் வகையில் ஒரு வழக்குகள் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எங்களுக்கு லீகலா நல்ல முறையில் முடியுமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் உங்களுடைய வழக்குகள் தீர்வுக்கு வரும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க, இந்த அஷ்டமச்சனியுடைய தாக்கத்தினால பேர் நம்மளுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிற அளவுக்கு, பேர் கெட்டுற அளவுக்கு ஒரு சில வழக்குகள் தொழில் சார்ந்து அல்லது வந்து அங்கும் பங்காளிகள் வகையில இல்லை அக்கம் பக்கத்துக்குள்ள தேவையில்லாத நம்ம வளர்ச்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு சுமத்தப்பட்ட ஒரு வழக்குகள், அது போக பொருளாதார ரீதியா குடுக்கல் வாங்கல் ரீதியா வந்த வழக்குகள் இதிலிருந்து தீர்வுக்கு வரும். உங்க மேல சுமத்தப்பட்ட கரைகள் எல்லாமே இந்த ஒரு வருடத்துல அழகா சரி பண்ணி வெளியில வருவீங்க. அதே போல நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, வாகன கண்டம், வாகன விபத்து, வயதின் காரணமாக வந்த நோய், அல்லது தேவையில்லாத ஒரு சில நெகட்டிவான ஹேபிட் இருந்ததுனால வந்த நோய், இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை பலகீனப்படுத்தி நம்மளை ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கும். ஸோ இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரோக்கியமா இருந்தேன் சார், இப்போ இந்த ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள என்னுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதனால குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாம என்னை சார்ந்தவங்களும் ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு வருடம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய ஒரு மருத்துவரே சொல்லுவார், சார் நீங்க ரெடி ஆயிட்டீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனிப்பான செய்தியை உங்க செவி மூலம் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அமையும். உடல் ஆரோக்கியம் பலப்படும். அதே போல நிறைய பேருக்கு கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கக்கூடியது கடன் சுமை, தீராத கடன், தீராத பிரச்சனை, எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் அப்படியே போயிட்டே இருக்குது, கடன் மேல கடன் உருவாயிட்டே இருக்குது. அப்படிங்கக்கூடிய பொருளாதார சிக்கலை சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் அமையும். கடகராசி என்பர்களே, வாழ்க்கையில எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்க போகக்கூடாதோ நீங்க போயிட்டீங்க. எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ எல்லாமே இழந்துட்டீங்க. எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சந்திக்க கூடாதோ எல்லாமே சந்திச்சிட்டீங்க. என்னெல்லாம் கெட்ட பேர் வாங்கக்கூடாதோ எல்லாமே வாங்கிட்டீங்க. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பறிபோகாம இருக்கிறது உயிர் மட்டும்தான். மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து நிறைய கடகராசி நண்பர்கள் நீங்க இழந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. கட்டாயம் இந்த நேரத்துல இந்த 2025ஆம் ஆண்டு உங்க மேல் சுமத்தப்பட்ட பழிகள்ல விலகி தொழில் முறையில சாதிச்சு பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைஞ்சு குடும்ப ரீதியா ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து வழக்குகள்ல வெற்றி பெற்று எதிரிக்கு முன்னாடி ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்க உருவாக்குவீங்க. இந்த வருடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. 29ஆம் தேதிக்கு மேல் நீங்க யாருங்கிறது நீங்களே ப்ரூவ் பண்ணுவீங்க. அந்த தனி தைரியம் உங்களுக்கு பிறக்கும். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளரும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா. சனி விலகினாலும் திசா புத்தி நமக்கு சாதகமாக இல்லை அப்படி என்றால் மீண்டும் இந்த கஷ்டத்துல கொஞ்சம் குறை இருக்கும், ஒரு சில தடைகள் அதே மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ திசா புத்தியும் நமக்கு சாதகமா வரும் பொழுது, இந்த அஷ்டமச்சனியும் நமக்கு ஒரு முடிவுக்கு வரும் பொழுது கண்டிப்பா நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்குவாங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமா அனுப்புவாங்க. உங்களுடைய பலன்களை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க. கட்டாயம் நீங்க உங்க வாழ்க்கையில சாதிப்பீங்க. கடகராசி நண்பர்கள் சாதிக்கவே பிறந்தவர்கள், சரராசி நண்பர்கள் ஜெயிக்கவே பிறந்த உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.